வணக்கம். மக்கள் குரல் 14.03.2025. Norway அன்னை பூபதி தமிழ்கலை கூடங்களிலிருந்து அநியாயமான முறையில் அங்கத்துவ நீக்கம் செய்யப்பட்டு மொழிக்கல்வி மறுக்கப்பட்டுள்ள 23 பிள்ளைகளினதும் அங்கத்துவங்கள் நிபந்தனைகள் ஏதுமில்லாமல் உடனடியாக வழங்கப்பட வேண்டுமென்ற நீதி போராட்டம் பெற்றோர், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் தார்மீக ஆதரவோடு ரொம்மன் வளாகத்தில் தொடர்ந்து வருகிறது. பெற்றோருடன் தொடர்ச்சியாக முரண்பட்டு வரும் நிர்வாகங்கள் சிக்கல்களை பெற்றோரோடு கலந்தாலோசித்து தீர்க்க முன்வராமல் குறிப்பிட்ட பெற்றோர்களை பழிவாங்கும் முகமாக அவர்களின் பிள்ளைகளின் அங்கத்துவங்களை நீக்கி பிள்ளைகளின் மொழிக்கல்வியுரிமையை பறித்திருப்பதை மக்கள் குரல் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருந்தது. நிர்வாகங்களின் இந்த சர்வாதிகார ஜனநாயக மீறலான செயற்பாட்டினால் ரொம்மன் வளாகத்தில் கடந்த இரு வாரங்களாக நடைபெற்று வரும் ஒன்றிணைந்த நீதி போராட்டத்தினால் நிர்வாகங்களுக்கு பல முனைகளிலிருந்தும் அழுத்தங்கள் வரத் தொடங்கியுள்ளமையால் வளாகத்தின் பெற்றோருக்கிடையிலே பிளவினை ஏற்படுத்தும் முகமாக நிர்வாகங்கள் கயமை வேலைகளில் இறங்கியுள்ளதாக பெற்றோர் குற்றம் சாட்டுகின்றார்கள். வகுப்பறை பிரதிநிதிகளோடு சந்திப்பு என்ற போர்வையில் வகுப்பறைகளில் பிரதிநிதிகளாக இருக்கும் மற்ற பெற்றோர்களை கடந்த 11.03.2025 அன்று அழைத்த அன்னை தலைமை நிர்வாகமும் ரொம்மன் வளாக இடைக்கால நிர்வாகமும் நிர்வாகங்களில் மேற்கொள்ளப்படும் சீர்கேடுகளை சீர் செய்யும்படியும் யாப்பு விதிகளை நிர்வாகங்கள் தவறாக பயன்படுத்துவதை நிறுத்தும்படியும் கோரிவரும் பெற்றோர் மீது வலுவில்லாத குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அப்பெற்றோர்கள் பாரதூரமான தவறை இழைத்துள்ளார்கள் என்பது போன்ற மாயை ஒன்றை ஏற்படுத்தி ஏனைய பெற்றோர்களை குழப்பத்தில் ஆழ்த்த முனைந்துள்ளதாக பெற்றோர் தெரிவிக்கின்றார்கள். இது தொடர்பில் தமது தரப்பு விளக்கங்களை வெளியிடும் முகமாக மக்கள் குரலோடு தொடர்பு கொண்ட பெற்றோர் தெரிவித்திருந்த விடயங்களையும் அவர்கள் அன்னை தலைமைக்கு எழுத்து மூலம் கொடுத்த பதில் மின்னஞ்சல்களின் பகுதிகளையும் மக்கள் குரல் மக்களின் பார்வைக்கு முன்வைக்கிறது. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலிருந்து 2024ஆம் ஆண்டு நிறைவு வரை ரொம்மன் வளாக பெற்றோர் அங்கத்தவர்கள் வளாகத்தினதும் அன்னை தலைமையினதும் நிர்வாக சீர்கேடுகளை எதிர்த்தும் யாப்பு விதிகள் தவறாக பாவிக்கப்பட்டு நிர்வாக உறுப்பினர்களும் பெற்றோர் அங்கத்தவர்களும் பழிவாங்கப்படுவதை எதிர்த்தும் ஆளுமையுள்ள புதிய நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்யும் முகமாக ரொம்மன் வளாகத்தின் ஆண்டுக் கூட்டத்தை கூட்டும்படியும் தொடர்ச்சியான வேண்டுதல்களை விடுத்து வந்திருந்தனர். நேரடியாகவும் மின்னஞ்சல்கள் மூலமாகவும் குறுந்தகவல்கள் மற்றும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நிர்வாகங்களுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு நிர்வாகங்கள் பதிலளிக்காமல் பெற்றோருடனான அனைத்து தொடர்புகளையும் துண்டித்து கொண்டன. இதனால் வேறு வழியில்லாமல் வகுப்பு புறக்கணிப்பு உள்ளிட்ட கண்டன ஒன்று கூடல்களை ஒழுங்கு செய்து தமது எதிர்ப்புகளை பதிவு செய்யும் நிலைக்கு பெற்றோர் அங்கத்தவர்கள் தள்ளப்பட்டிருந்தார்கள்.
இவ்வாறான கண்டன ஒன்று கூடல்களுக்காக ரொம்மன் வளாகத்தின் ஏனைய பெற்றோர் அங்கத்தவர்களை ஒன்றிணைக்கும் முயற்சியாக வளாகத்தின் அங்கத்தவர்களாக இருக்கும் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு மின்னஞ்சல் மற்றும் குறுந்தகவல்கள் மூலமாக தகவலும் விழிப்புணர்வும் கொடுக்கப்பட்டு அனைவரும் ஒன்றிணைக்கப்பட்டார்கள். அனைவரையும் ஒன்றிணைப்பதற்காக முன்னதாக பெற்றோரால் கையெழுத்து படிவங்கள், கூட்டங்களுக்கு சமூகமளித்தோருடைய வரவு பதிவுத்தாள்கள் மற்றும் ஜங்கிள் டெலிகிராஃப் என்று சொல்லப்படும் வாய்வழியான தகவல் தொடர்பாடல் மூலம் சேகரிக்கப்பட்ட அங்கத்தவர்களின் விவரங்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு குறுந்தகவல் மூலம் அனைவரையும் ஒன்றிணைப்பதற்காக பெருந்தொகையில் குறுந்தகவல்களை அனுப்பும் சேவையை நடத்தி வரும் நிறுவனம் ஒன்றை பெற்றோர் நாடியிருந்தார்கள். ரொம்மன் வளாகத்தின் அங்கத்தவர்களை ஒன்றிணைக்க குறுந்தகவல்களை அனுப்பும்போது வளாகத்தின் ஆர்கானைசேஷன்ஸ் நும்மர் எனப்படும் நிறுவன பதிவு எண்ணை குறித்த குறுந்தகவல் அனுப்பும் நிறுவனத்திற்கு வழங்க வேண்டியது அவசியமாக இருந்தது. அன்னை பூபதி தமிழ்கலை கூடத்தின் ரொம்மன் வளாகத்தைச் சேர்ந்த அங்கத்தவர்களே ரொம்மன் வளாகத்தின் சனநாயக மீட்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அனைவரும் ரொம்மன் வளாகத்தின் பெற்றோர் என்கின்ற அடிப்படை புரிதலில் ரொம்மன் வளாக நிறுவன எண் அனைவரின் சார்பிலும் இரு பெற்றோரால் பயன்படுத்தப்பட்டது. ஒருவர் பொறுப்பாளராகவும் மற்றொருவர் தொடர்பாளராகவும் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த செயல் பெற்றோருக்கும் சமூகத்திற்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய நல்லெண்ணத்திலேயே செய்யப்பட்டிருந்தது. குறுந்தகவல் வளாகத்தின் அங்கத்தவர்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் ஒரு மாதிரி குறுந்தகவல் அனுப்ப வேண்டிய தேவை இருந்தது. அதற்காக மூன்றாவதாக ஒரு பெற்றோருக்கு மாதிரி குறுந்தகவல் அனுப்பப்பட்டு சரிபார்க்கப்பட்ட பின் இறுதி குறுந்தகவல் அதே நாள் வளாக அங்கத்தவர்களுக்கு அந்த குறுந்தகவல் நிறுவனத்தால் அனுப்பப்பட்டிருந்தது. பெற்றோரின் நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காமல் பெற்றோர் தமக்குள் சந்தித்து கலந்தாலோசிப்பதற்கான இடவசதியை செய்ய மறுத்த அன்னை தலைமை நிர்வாகத்தாலும் ரொம்மன் வளாக நிர்வாகத்தாலும் வீதிக்கு தள்ளப்பட்ட பெற்றோரை அரவணைத்து தமது பணிகளைத் தொடர தேவையாக இருந்த இடவசதியையும் இணைய வசதியையும் தந்துதவிய ஏனைய தமிழ் சமூக அமைப்புகளுக்கு பெற்றோர் மனமார்ந்த நன்றிகளையும் இவ்விடத்தில் தெரிவிக்கின்றார்கள். மேற்கூறிய மூவரில் பொறுப்பாக செயல்பட்டவரை தவிர்த்து ஏனைய இருவருக்கு மட்டுமே 13/2/2025 அன்று அங்கத்துவ நீக்கம் என்னும் கடிதம் அன்னை தலைமையால் அனுப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதைத் தவிர ரொம்மன் வளாகத்தில் அங்கத்துவம் கொண்ட பிள்ளைகளில் மேலும் இரு குடும்பங்களுக்கு அங்கத்துவ நீக்கம் என்னும் கடிதம் 16/2/2025 அன்று அனுப்பப்பட்டது. இவர்கள் அங்கத்தவர்கள் மற்றும் சமூகத்திற்கு சனநாயக மீட்பு போராட்டம் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பணிக்கு துணை நின்றவர்கள் என்ற அடிப்படையிலேயே அவர்களது அங்கத்துவ நீக்கம் என்னும் காரணத்தை அன்னை தலைமை கடிதத்திலே குறிப்பிட்டிருந்தது.
இதன் அடிப்படையில் பார்க்கும்போது நிர்வாக மாற்றம் கோரி கையொப்பமிட்ட பெரும்பான்மை வளாக அங்கத்தவர்கள் மேற்கூறிய சனநாயக மீட்பு போராட்டத்தை சட்டவிரோத மற்றும் சமூக விரோத செயல் என்று சித்தரிக்கும் செயல்பாட்டிற்கு துணை போனவர்கள் என்ற அடிப்படையில் அனைவரையும் அன்னை தலைமை நிர்வாகம் உறுப்புரிமை நீக்கம் செய்யப்போகின்றதா என்ற கேள்வி இங்கு எழுகிறது. இதைத் தவிர ஏனைய 6 குடும்பங்கள் வைத்தியத் வளாகத்தைச் சேர்ந்த அங்கத்தவர்களாவார்கள். இவர்களில் 2 குடும்பங்களுக்கு 13/2/2025 அன்றும் 4 குடும்பங்களுக்கு 14/2/2025 அன்றும் அங்கத்துவ நீக்கம் என்னும் கடிதம் அன்னை தலைமையால் அனுப்பப்பட்டது. இந்த குடும்பங்களில் 15 வயதுக்கு மேற்பட்ட இளையோர் ரொம்மன் வளாகத்தில் கல்வி கற்று வந்தனர். இந்த குடும்பங்களைச் சேர்ந்த பெற்றோர் அன்னை தலைமை நிர்வாகியின் தனிப்பட்ட விருப்பிற்கு எதிராக 14/12/2024 அன்று வைத்தத் வளாக நிர்வாகத் தெரிவில் போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தமையால் அங்கத்துவ நீக்கம் என்னும் கடிதம் அன்னை தலைமையால் அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேற்கூறிய குடும்பங்களின் அங்கத்துவ நீக்கம் செய்யப்படுவதான முடிவு 9/2/2025 அன்று அன்னை தலைமை நிர்வாகத்தால் எட்டப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகிறது. குறித்த 6 வைத்தத் வளாக பெற்றோர்களும் 9/2/2025 அன்று அங்கத்துவ நீக்கம் செய்யப்பட்டதாக அன்னை தலைமை நிர்வாகம் புரொன்னைசுன் என்கின்ற நோர்வே அரச பதிவகத்திற்கு 25/2/2025 அன்று அனுப்பி வைத்த முறைப்பாட்டையும் புறம்தள்ளி அங்கத்தவர்களால் 14/12/2024 அன்று தெரிவான நிர்வாகத்தை 11/3/2025 அன்று பெரும் போராட்டத்திற்கு மத்தியில் புரொன்னைசுன் அரச பதிவகம் அங்கீகரித்து பதிவு செய்துள்ளது. புரொன்னைசுன் அரச பதிவகத்தின் இந்த சட்ட நீதியான முடிவு நோர்வே நிர்வாகச் சட்டம் மற்றும் நோர்வே பங்குச்சந்தை சட்டம் ஆகியவற்றின் அடிப்படையில் அன்னை தலைமை நிர்வாகம் நிர்வாக விடயங்களை கையாள்வதற்கு தகமையற்றது என்பதை வெளிப்படுத்துவதாகவும் பெற்றோர்கள் கருதுகின்றார்கள். மேற்கூறிய விடயங்கள் ஒரு மாபெரும் குற்றச் செயலாக உருவகப்படுத்த முனையும் நிர்வாகங்கள் இது விடயத்தில் தெளிவான விளக்கங்களை இன்னும் பெற்றுக்கொள்ளாத பெற்றோர்களிடையே ஆகாத விடயங்களை பரப்பி குழப்பங்களை ஏற்படுத்த முனைகின்றன. வளாகத்தின் பதிவு எண்ணானது அதே வளாகத்தின் அங்கத்தவர்களை ஒன்றிணைப்பதற்கு பாவிக்கப்பட்டமை தொடர்பில் சட்டவாளர் ஒருவரோடு பெற்றோர் ஆலோசனை கேட்டபோது பெற்றோரின் விளக்கங்களை ஆராய்ந்த குறித்த சட்டவாளர் பெற்றோர் குறிப்பிட்டதன்படி பெற்றோருடனான அனைத்து தொடர்பாடல்களையும் நிர்வாகங்கள் துண்டித்திருந்த நிலையிலும் பெற்றோரால் நிர்வாகங்களுக்கு அனுப்பப்பட்ட மின்னஞ்சல்கள், குறுந்தகவல்கள், வாட்ஸ்அப் தொடர்பாடல்களுக்கு நிர்வாகங்கள் பதிலளிக்காமல் புறந்தள்ளியமையால் அங்கத்தவர்களை ஒன்றிணைக்கும் அவசரகால முயற்சிக்காக வளாகத்தின் பதிவு எண் பயன்படுத்தப்பட்டமை குற்றமாகாது என குறிப்பிட்டார். இது நோர்வீஜிய மொழியில் நூட்ரெத் என்று அழைக்கப்படும் அவசரகால உரிமை ஆகும்.
இந்த செயல்பாட்டிற்கான செலவு கோரல் அல்லது ஃபக்தூரா பெற்றோர் குழுவின் காலாவதியான மின்னஞ்சலுக்கு அனுப்பப்பட்டதால் பெற்றோர் குழுவின் கவனத்திற்கு இந்த ஃபக்தூராக்கள் வராமல் விடுபட்டு போன நிலையில் அந்த ஃபக்தூராக்கள் இன்கசோவிற்கு அனுப்பப்பட்டன. இன்கசோ நிறுவனம் நிறுவன பதிவு எண்ணின் அடிப்படையில் வளாக நிர்வாகத்திற்கு அந்த ஃபக்தூராக்களை அனுப்பியிருந்தார்கள். இருப்பினும் அந்த செலவு கோரல் ஃபக்தூராக்கள் பெற்றோர் குழுவால் முழுமையாக செலுத்தப்பட்டு நிறுவனத்திற்கு எந்தவிதமான பொருளாதார செலவும் வராத வண்ணம் கவனம் எடுக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் ரொம்மன் வளாக விடயங்களுக்காக ரொம்மன் வளாக பெற்றோர்களை ஒன்றிணைப்பதற்கு அதே ரொம்மன் வளாகத்தின் பதிவு எண் பயன்படுத்தப்படுவது தவறாகாது என்றும் மேலும் குறிப்பிட்ட குறித்த சட்டவாளர், மேற்படி வளாகத்தின் பதிவு எண்ணானது வளாக விடயங்களுக்கு அல்லாமல் வேறு விடயங்களுக்கு பாவிக்கப்பட்டிருந்தாலே அதை குற்றமாக கருத முடியும் என்றும் குறிப்பிட்டதோடு, எனினும் நிர்வாகம் அதை விரும்பவில்லை எனில் எதிர்காலத்திலே வளாகப் பதிவு எண்ணை பயன்படுத்துவதை தவிர்ப்பது சிக்கல்களை மேலும் உருவாக்காமல் இருக்க உதவும் எனவும் ஆலோசனை வழங்கியிருந்தார். இதன் அடிப்படையில் குறித்த இரு பெற்றோர் தாம் பெற்றுக்கொண்ட அங்கத்துவ நீக்கம் என்னும் கடிதத்திற்கான பதில் கடிதத்தில் மேற்கூறிய சட்டவாளரின் ஆலோசனையை குறிப்பிட்டு எதிர்காலத்தில் அதிகார ஒப்பந்தங்களில் நிறுவனப் பதிவு எண்ணோ அல்லது நிறுவனப் பெயரோ பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டு கடந்த பிப்ரவரி மாதம் பதிலொன்றை வழங்கியிருந்தார்கள். ஏனைய 8 பெற்றோரும் தாம் பெற்றுக்கொண்ட அங்கத்துவ நீக்கம் என்னும் கடிதத்திற்கான பதிலை மின்னஞ்சல் மூலம் கடந்த பிப்ரவரி மாதம் அனுப்பி வைத்தார்கள். இந்த பதில் மின்னஞ்சல்களில் ஒரு தீர்வு நோக்கிய கேள்வியும் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அதுவும் நிர்வாகங்களால் கவனத்தில் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. உண்மை நிலைமை இதுவாக இருக்கும்போது இது விடயத்தை மாபெரும் தண்டனைக்குரிய குற்றமாக உருவகப்படுத்தி குறித்த பெற்றோர்களை மாபெரும் குற்றமளித்தவர்களாக மக்கள் முன்னால் பிம்பப்படுத்தும் நிர்வாகங்களின் முயற்சியாகவே மேற்படி வளாகத்தின் வகுப்பறை பிரதிநிதிகள் சந்திப்புக்கு என அழைக்கப்பட்ட பெற்றோர்கள் மத்தியில் குறித்த குறுந்தகவல் அனுப்பும் நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட குறுந்தகவல் அனுப்புவதற்கான ஒப்பந்தத்தின் பிரதியை காண்பித்து பெற்றோர்களிடையே பிளவினை ஏற்படுத்த நிர்வாகங்கள் முனைகின்றன. இவ்வாறு உண்மைக்கு புறம்பான தகவலை தனது பதவியிருப்பு சுயலாபத்திற்காக பயன்படுத்துவது சமூகம் நம்பிக் கொடுத்த பொறுப்பை துஷ்பிரயோகம் செய்வதாக பொருள்படும். இந்த செயலை புரிந்ததன் மூலம் யாப்பு விதி 20 அடிப்படையில் நிர்வாக உறுப்பினர்களே பதவி நீக்கமும் அங்கத்துவ நீக்கமும் செய்ய வேண்டியவர்களாகிறார்கள். நீதி போராட்டத்தை மேற்கொண்டு வரும் பெற்றோர் மீது அடிப்படையில்லாத குற்றச்சாட்டுக்களை திட்டமிட்ட வகையில் பரப்பி வரும் நிர்வாகங்கள் இது விடயங்கள் தொடர்பில் பெற்றோருக்கு ஒரு தகவலையும் ஆசிரியர்களுக்கு மாறுபட்ட தகவல்களையும் வழங்கி வருவதால் அனைத்து விடயங்களையும் சார்ந்த உண்மையான தகவல்களை ஆதாரங்களோடு விளக்குவதற்கான பொதுக்கூட்டம் ஒன்றுக்கான கோரிக்கையை முன்வைக்குமாறு ஆசிரியர்கள் அறிவுறுத்தியதை அடுத்து நிர்வாகங்களோடு இணக்கப்பாட்டுக்கு வந்த பெற்றோர் சிலரின் முயற்சியால் சம்பந்தப்பட்ட பெற்றோரின் கையெழுத்துடனான ஒப்பந்தம் ஒன்று கடந்த 1/3/2025 அன்று எட்டப்பட்டது.
இந்த ஒப்பந்தத்தின்படி அன்னை தலைமை நிர்வாகம், ரொம்மன் வளாக நிர்வாகம், பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொள்ளும் வெளிப்படையான பொதுக்கூட்டம் ஒன்றை கூட்டுவதற்கு அன்னை தலைமை நிர்வாகமும் ரொம்மன் வளாக இடைக்கால நிர்வாகமும் ஒப்புக்கொண்டிருந்ததோடு, இவ்வாறான பொதுக்கூட்டம் ஒன்று நடத்தப்பட வேண்டுமாயின் அங்கத்துவம் நீக்கப்பட்ட 23 பிள்ளைகளில் 15 வயதிற்கு மேற்பட்ட பிள்ளைகளின் பெற்றோர்களும் கையொப்பமிட்டு ஒப்புதல் தர வேண்டும் எனவும் நிபந்தனைகளை விதித்திருந்தன. இந்த நிபந்தனைகளில் ஒன்று யாப்பு விதியை மீறுவதாக இருந்தாலும் நீண்டகால சிக்கல்கள் தீர வேண்டுமென்ற நன்னோக்கத்தின் அடிப்படையில் பெற்றோர் அதற்கும் கையெழுத்திட்டு ஒப்புதலை 3/3/2025 அன்று வழங்கியிருந்தார்கள். எனினும் ஒரே வார காலத்தில் இந்த ஒப்பந்தத்தை கடந்த 8/3/2025 அன்று நிராகரித்த அன்னை தலைமை நிர்வாகம் சந்திப்புக்கு ஆசிரியர்கள் வர முடியாது என்றும் மேற்கூறிய ஒப்பந்தத்துக்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என நிராகரித்தது. மேற்படி ஒப்பந்தமானது அன்னை தலைமை நிர்வாகத்தோடும் ரொம்மன் வளாக இடைக்கால நிர்வாகத்தோடும் பேசி ஒப்புதல் வாங்கப்பட்ட பின்பே பெற்றோருக்கு தெரிவிக்கப்பட்டு அவர்களின் கையொப்பங்கள் பெறப்பட்டமைக்கு இது விடயமாக முன்னின்று செயலாற்றிய 3 பெற்றோரே நேரடி சாட்சிகளாக உள்ளனர். எனவே சிக்கல்களை சுமூகமுறையில் பேசி தீர்ப்பதற்கு தயாராக இல்லாமல் சர்வாதிகாரப் போக்கோடு நடந்து கொள்ளும் அன்னை தலைமை நிர்வாகமும் ஆண்டுக்கூட்டத்தை நடத்தி புதிய நிர்வாகத் தெரிவை செய்ய மறுத்து ஆண்டுக்கூட்டத்தை கடந்த 1.5 வருடங்களாக தள்ளிப்போட்டு அப்பட்டமான ஜனநாயக மீறலை மேற்கொண்டு வரும் ரொம்மன் வளாக இடைக்கால நிர்வாகமும் தங்களது அத்துமீறல்களை மறைப்பதற்காக பெற்றோர்களை குற்றவாளிகளாக சித்தரிக்க முயல்கின்றன எனவும், அனைவரும் கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டம் ஒன்று நடக்கும் பட்சத்தில் பெற்றோர் சார்பில் அனைத்து விடயங்களும் ஆதாரபூர்வமாக அனைவருக்கும் தெளிவுபடுத்தப்படும் எனவும் பெற்றோர் மக்கள் குரலுக்கு தெரிவித்துள்ளார்கள். வளாகத்தின் பெரும்பான்மை பெற்றோருடைய சனநாயக மீட்பு போராட்டத்திற்கான விழிப்புணர்வு தகவல் கொண்ட குறுந்தகவல் அல்லது மின்னஞ்சல் பெற்றுக்கொள்ள விரும்பாத ஒரு சில அங்கத்தவர்கள் பெற்றோர் குழுவுக்கு தகவலை கொடுத்து குறித்த அங்கத்தவர்களுக்கு மேலதிக தகவல்கள் வராத வண்ணம் கவனம் எடுத்துள்ளார்கள். இனிவரும் காலங்களிலும் வளாக அங்கத்தவர்களில் யாருக்காவது சனநாயக மீட்பு போராட்டத்திற்கான விழிப்புணர்வு தகவல் கொண்ட குறுந்தகவல் அல்லது மின்னஞ்சல் பெற்றுக்கொள்ள விருப்பம் இல்லையென்றால் பெற்றோர் குழுவோடு தொடர்பை ஏற்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் என ரொம்மன் வளாக பெற்றோர்கள் தெரிவிக்கின்றார்கள். அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: நல்ல குணங்கள் இல்லாத மனிதர்கள் அறத்தைப் போல கூர்மையாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்துக்கு ஒப்பாவார். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.